தமிழகத்திற்கு ஏன் இது ஒரு மாநில விலங்காக அறிவிக்கப்பட்டது? பொதுவாக சங்க இலக்கியங்களை நாம் பார்க்கின்ற போது கலித்தொகை, பரிபாடல், சீவக சிந்தாமணி இது போன்ற பல இலக்கியங்களிலே அந்த வரையாடுகளை பற்றியான குறிப்புகள் உள்ளது. ஆதி காலத்தில் இதை வருடை என்றுதான் கூறியிருக்கின்றார்கள். பொதுவாக ஐந்து திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து திணைகள் உள்ளது. அதில் மிகவும் முக்கியமாக குறிஞ்சி மற்றும் முல்லை, மலையும் மலை சார்ந்த இடமும், காடுகளும் காடு சார்ந்த இடங்களும். ஒரு தலைவன் மலைக்குன்றுகள் நிறைந்த மேகங்கள் சூழ 1000 வருடைகள் மேயக்கூடிய ஒரு இடத்திலிருந்து அவன் தலைவியை காணச் சென்றான் என்று சில இடத்திலே பார்ப்பது உண்டு. ஒரு இடத்தினுடைய செழுமையை குறிப்பதற்காக இந்த வரையாடுகள் வாழ்ந்ததை நம் இதிகாசங்களிலே, நாம் இலக்கியங்களிலே, சங்க இலக்கியங்களிலே நாம் படிக்கின்றோம். ஆக ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நம்முடைய இலக்கியங்களிலே அடையாளம் காட்டப்பட்ட ஒரு வன உயிரினமாக இந்த விலங்கானது நீலகிரி தார், இந்த வரையாடுகள் இருக்கின்றது. ஆகவே 2001ஆம் ஆண்டு இந்த வன உயிரினத்தை நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில விலங்காக நம்முடைய அரசானது அறிவித்து, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவாக, கணிசமாக குறைந்து வருகின்ற காரணத்தால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில விலங்காக அதை அறிவித்தார்கள். இந்த வரையாடுகள் பொதுவாக நம்ம சுற்றுச்சூழலில் இருக்கின்ற பொழுது அதற்கான என்ன பயன், இந்த வரையாடுகள் மூலியமாக சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், ஒரு 500 லிட்டர் நீரை நீங்கள் ஒரு வனப்பகுதியிலே நீங்கள் ஊற்றினீர்கள் என்றால், கோடை காலத்திலிருந்து அந்த 500 லிட்டர் தண்ணியை 200 லிட்டர் தண்ணியானது அந்த வனப்பகுதி மெது மெதுவாக நமக்கு தரும். ஆனால் இதே சோலா கிராஸ்லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சோலா புல்வெளி பகுதியில் 500 லிட்டர் தண்ணியை நாம் ஊற்றுகின்ற பொழுது, கோடை காலத்திலே அந்த 500 லிட்டர் தண்ணியும் திரும்ப நமக்கு